ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. அன்பு குழந்தையே, உன்னுடைய குலதெய்வமானது என்னிடத்தில் வந்து உன்னை பற்றிய ஒரு விஷயத்தை பகிர்ந்துவிட்டு சென்றார்கள். அந்த விஷயம் என்னவென்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ அதை தெரிந்து கொண்டால் மிகப்பெரிய ஆபத்திலிருந்து தப்பித்து கொள்வாய். உன்னை வீழ்த்துவதற்காகவும் உன்னை முடக்கிவிட வேண்டும் என்றும் உன்னை அழித்துவிட வேண்டும் என்றும் மிகப்பெரிய சூழ்ச்சி ஒன்று உன் அருகில் இருப்பவர்களால் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உன்னை எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று உன் அப்பன் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உன்னுடைய குலதெய்வமானது உன்னை பல வழிகளிலும் பாதுகாத்து வருகிறது. உன்னுடைய குலதெய்வத்தை தாண்டிதான் யாராக இருந்தாலும் உன்னை தொட முடியும். ஆனாலும் என் தங்கமே, குலதெய்வத்தையே உன்னிடத்தில் இருந்து பிரித்துவிட்டு தெய்வங்களின் அன்பினை நீ பெற முடியாமல் உன்னை விலக்கி வைத்து விட வேண்டும் என்று அங்கே சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது தெய்வத்தின் பார்வையிலிருந்து நீ விலகிச் செல்கின்றாயோ அப்பொழுது உன்னை எளிதாக வீழ்த்தி விடலாம் என்று அங்கே திட்டங்களையும் அவர்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் நீ பாதுகாப்பாக இருப்பது இல்லை. இதையெல்லாம் உன்னிடத்தில் தெளிவாக உணர்த்திவிட வேண்டும் என்றுதான் உன்னிடத்தில் அறிவுறுத்தி கொண்டிருக்கிறேன். என்ன நடந்தாலும் உன் அப்பன் கருப்பண்ணசாமியும் உன் குலதெய்வமும் உன்னை காப்பாற்றத்தான் போகிறோம். ஆனாலும் இந்த பிரச்சனைகளிலெல்லாம் நீயாகவே சென்று மாற்றிக்கொள்ளக்கூடாது அல்லவா? என் குழந்தையே, உன்னை சுற்றி இருப்பவர்களின் போலியான பேச்சுக்களையும் அவர்கள் உன்னை புகழ்ந்து பேசுவதை நம்பிக்கொண்டு நீயாக தேவையில்லாத எந்த ஒரு பிரச்சனையிலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது. நீ எப்பொழுதுமே நல்ல குழந்தைதான், நல்ல விஷயங்களை செய்பவர்தான். ஆனாலும் உனக்கென்று இந்த வாழ்க்கையில் சோதனை காலங்கள் வரும்போது இது போன்ற மனிதர்கள் வேண்டுமென்றே சில சூழ்ச்சிகளை செய்து உன்னை பிரச்சனைகளில் மாட்ட வைத்து விடுகிறார்கள். அதற்காகவெல்லாம் நீ பயந்து கொண்டிருக்காதே. என் குழந்தையே, எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் அதை துணிந்து செல். அதுவே உனக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு காரியத்தை நீ செய்கிறாய் என்றால் அந்த இடத்தில் நீ யோசிக்க வேண்டும். நீ செய்கின்ற செயல் சரியானதுதானா? நீ பேசுகின்ற வார்த்தை சரியாகத்தான் பேசுகிறாயா என்பதையெல்லாம் எப்பொழுதும் கவனிக்க வேண்டும். என் குழந்தையே, இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஒருவர் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறார் என்பதை மற்றவர்களால் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. ஏனென்றால் இவர்கள் மட்டும் எப்படி சந்தோஷமாக இருக்கிறார்கள், இவர்களுடைய நிம்மதியை கெடுக்க வேண்டும், இவர்களிடத்திலிருந்து எதையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன்னை காயப்படுத்த வேண்டும் என்றும் உன்னை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றும் தான் நினைக்கிறார்களே தவிர நீ நன்றாக இருக்க வேண்டும் என்றோ மேலும் மேலும் நீ வளர வேண்டும் என்றோ யாரும் இங்கே மனதார நினைப்பது இல்லை.
சில நேரங்களில் உன்னுடைய தவிப்புகள் எல்லாம் இந்த கருப்பண்ணசாமிக்கு புரியாமல் இல்லை. உனக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற சில சோதனைகளை எல்லாம் தீர்ப்பதற்காகத்தான் உன்னுடைய குலதெய்வமும் உன் அப்பனும் உன்னோடு சேர்ந்துதான் பயணிக்கிறோம். என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கின்ற சிலர் உன்மேல் வன்மத்தை கொண்டு எதையாவது செய்துவிட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களையெல்லாம் நான் நிச்சயமாக தடுத்து நிறுத்துவேன். ஆனாலும் உனக்கான சில அறிகுறிகள் உன் மனதில் தென்படும் பொழுது அந்த காரியத்தை நீ அப்படியே நிறுத்திவிட வேண்டும். நீயாக உனக்கு சம்பந்தம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலும் தலையிட்டு மாட்டிக்கொள்ளக்கூடாது. உன்னுடைய குலதெய்வம் எப்போதும் இதைத்தான் உன்னிடத்தில் அறிவுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் உன்னுடைய நல்ல குணங்களையும் நேர்மையான பண்பினையும் வைத்து உன்னிடத்தில் பண உதவிகளை பெற்றுக்கொண்டு சிலர் ஏமாற்றுவதற்காக அங்கே தயாராக இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உன்னிடத்தில் பணம் இருக்கிறது, அவர்களுக்கு உண்மையாகவே கஷ்டங்கள் இருக்கிறது என்றால் நீயாக உன்னிடத்தில் இருக்கின்ற பணத்தினை வைத்து அவர்களுக்கு உதவிகள் செய்யலாம். அதுவே உன்னிடத்திலேயே பணம் இல்லாத பொழுது மற்றவர்களிடத்தில் கடனாக பெற்று இன்னொருவருக்கு உதவிகளை செய்து விடாதே. ஏனென்றால் இது போன்ற ஒரு தவறை நீ ஏற்கனவே செய்து எத்தனை பிரச்சனைகளை சந்தித்தாய் என்பதையெல்லாம் உனக்கு இன்னும் நினைவில் இருக்கும். ஒருவரிடத்தில் நல்ல பெயர் எடுக்க வேண்டும், ஒருவருக்கு நாமாக செய்ய வேண்டும் என்று உன்னுடைய தகுதிக்கு மீறியோ பிறரின் பேச்சுக்கு மயங்கியோ நீ எந்த ஒரு துன்பத்திற்குள்ளும் ஆளாகிவிடக்கூடாது. என் குழந்தையே, இப்படிப்பட்ட விஷயங்களிலெல்லாம் நீ எப்படி மாட்டிக்கொள்கிறாய் தெரியுமா? உனக்குள்ளே இருக்கின்ற அந்த இரக்க குணத்தை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். அதனால் இப்படிப்பட்ட விஷயத்தில் உன்னிடத்தில் இருந்தால் கொடு, இல்லை என்றால் இப்பொழுது என்னிடத்தில் உதவி செய்வதற்கான சூழ்நிலையில் இல்லை என்று தெளிவாக உண்மையை சொல்லிவிடு. இதில் தவறு ஒன்றும் இல்லை. ஏனென்றால் உன்னிடத்தில் உண்மையாக பழகுகிறவர்கள் உன்னிடத்தில் எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். நீ உதவி செய்தால்தான் உன்னோடு நட்பாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் உண்மையான உறவுகள் கிடையாது. பிள்ளையே, பணத்தை கொடுத்தோ பொருளை கொடுத்தோ எந்த ஒரு உறவினையும் நாம் உண்மையாக பெற்றுவிட முடியாது. நீ எப்பொழுதெல்லாம் இது போன்ற சிக்கலில் மாட்டிக்கொள்கிறாயோ அப்பொழுதெல்லாம் இந்த தெய்வங்களை நீ நினைத்து பார்ப்பதும் கிடையாது, அவர்களிடத்தில் நீ ஆசிகளை பெறுவதும் கிடையாது. அதன் பிறகு நீயாக பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்ட பிறகு, தெய்வமே, இவர்கள் என்னிடத்தில் வாங்கிய பணத்தை கொடுத்துவிட வேண்டும், இவர்கள் என்னை ஏமாற்றிவிடக்கூடாது, இவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள், இவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடு என்று கஷ்டங்கள் வந்து விட்டதற்கு பிறகுதான் யோசிக்கிறாயே தவிர முன்பே அதையெல்லாம் யோசிப்பது கிடையாது. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா தேவைகளும் இருக்கத்தான் செய்கிறது. அவரவர்கள் தங்களுடைய எல்லைகளுக்கு கட்டுப்பட்டுதான் இதையெல்லாம் செய்ய வேண்டும். உன்னுடைய எல்லையை மீறி தேவையில்லாத விஷயங்களை செய்து இது போன்ற பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வதை விட எல்லாம் முன்பே தவிர்த்து விடுவது நல்லது. அதனால்தான் உன்னுடைய குலதெய்வமானது உன்னுடைய இரக்க குணத்தை மற்றவர்கள் தவறாக பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்பதை உன்னிடத்தில் அறிவுறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு துணையாகவும் இருக்கிறேன் அல்லவா? நான் நிச்சயமாக உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் முன்கூட்டியே சில அறிகுறிகள் மூலம் உனக்கு வெளிப்படுத்தி காப்பாற்றி விடுவேன். அதையும் மீறி நீயாக சென்று எந்த ஒரு சிக்கலிலும் நீ மாட்டிக்கொள்ளாதே. நீ ஒருவருக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்று நினைத்தாயானால் அவர்களிடத்தில் எதையும் எதிர்பார்க்காமல் நீ உதவி செய், அது தவறு இல்லை. எதையாவது எதிர்பார்த்து நீ உதவிகள் செய்கிறாய் என்றால் அது உனக்கு புண்ணியங்களை தராது. அதனால் எதையும் எதிர்பாராமல் நீ செய்கின்ற உதவிதான் உனக்கு புண்ணியங்களை பெற்று கொடுக்கும். நீ செய்கின்ற தானமும் தர்மமும் நிச்சயமாக உன்னை நல்ல நிலையில் கொண்டு சேர்க்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அன்பு குழந்தையே, இதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த கஷ்டங்களும் அவமானங்களும் ஏக்கங்களும் வறுமைகளும் நிறையவே உன் வாழ்க்கையில் இருக்கிறது. இதுவெல்லாம் இதுவரை நீ அனுபவித்ததே போதுமானது. இதுவரை நீ யாருக்கும் எந்த ஒரு தீங்கினையும் செய்யாத குழந்தை. அதனால் மற்றவர்களின் சூழ்ச்சிக்குள் நீ சிக்கிவிடாதே. சிலர் நயவஞ்சகமாக பேசி உனக்கு கஷ்டங்களை கொடுக்க எப்போதும் காத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இது போன்ற நபர்களிடத்திலிருந்து எப்போதும் நீ ஒருங்கி இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.